நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி பதிவிடக்கூடிய வகையில் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருக்குது. நான் இன்னைக்கு கண்டிப்பாக வந்து எந்த ஸ்ட்ராட்டஜிஸும் வந்து சொல்லித்தர போகிறது கிடையாது. அதுக்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவங்களையும் ஒரு நிறைய பேர் ஒரு சில சந்தேகங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அந்த சந்தேகங்களுக்கு பதிலையும் வந்து இதில் நான் வீடியோவாக வந்து பதிவிடுறேன். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா லாட் ஆஃப் நாலேஜை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பங்கு சந்தையில் உள்ளார வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் அவ்வளோ சம்பாதிக்கணும் இவ்வளோ சம்பாதிக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு வராங்க. இந்த ஆர்வம் வந்து தப்பு கிடையாது. அதற்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, ஆப்ஷனில் ஆப்ஷன் ட்ரேட் பெட்டரா இல்லை ஸ்விங் ட்ரேட் பெட்டரா இல்லை ஸ்டாக்ஸ் வந்து ஹோல்டிங்ஸ் பண்ணுறது பெட்டரா அப்படிங்கிற மாரி கேட்டிருந்தாரு. நான் ஒரு சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய அனுபவத்தை வந்து நான் வந்து கொஞ்சம் இதுமாரி நான் ஷேர் பண்ண அப்பப்போ ஷேர் பண்ணுவேன். நான் இனிமேல் வந்து கண்டினியூவாக வீக்லி ஒன்ஸ் வந்து இந்தமாரி கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் ஒரு சில சந்தேகங்களுக்கும் பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன டைப்பாக ட்ரேடராக உள்ளார வரீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. எல்லாருமே வந்து ஒரு சில பேரோட பிஎன்எல்லை பார்த்துட்டு பிஎன்எல்னு வச்சிங்களேன் ப்ராஃபிட்டை வந்து போடுவாங்க. ப்ராஃபிட்டை வந்து ஷார்ட்ஸாக ஸ்க்ரீன் ஷாட்ஸாக போடுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நிறைய பேர் உள்ளார வருவாங்க. ஒரே நாளில் ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கலாம், இருபதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதை வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பேக் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டை வந்து எப்படி கற்றுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உடனே எடுத்தோடனே வந்து ஒரு வாரத்துலேயோ பத்து நாள்லேயோ யாரும் அந்த அளவுக்குலாம் ப்ராஃபிட் பண்ணிட முடியாது. சரிங்களா? மார்க்கெட் வந்து எவ்ரி திங் பாசிபிள் தான். மார்க்கெட்டில் கண்டிப்பாக சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. செபியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. என்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னா, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ட்ரேடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் வந்து லூஸ் பண்ணுறாங்க, லாஸ் ஆகுறாங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதை ஏன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளார போகும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து ட்ரேடர்ஸ் வந்து லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டே பாப்பப் காமிச்சு தான் டெய்லியும் உங்களை உள்ளார அனுப்புகிறாங்க. அதில் நிறையா அக்கௌண்ட்டில் அது மாதிரி தான் காமிக்கிறாங்க ட்ரேடர்ஸு. நீங்கள் யூஸ் பண்ணுற ஆப்பில் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா ஒரு அவேர்னஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம தான் சேஃபாக இருக்கணும். உள்ளார வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டு உடனே மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சம்பாரிச்சிட முடியும், இவ்வளோ சம்பாரிச்சிட முடியும்னு உள்ளார வராங்க. தப்பு கிடையாது. ஆனால் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பேர் மார்க்கெட்டில் வந்து சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பத சதவீதம் பேர் லூஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்டஸாக சொல்கிறேன். மார்க்கெட்டுக்குள்ளார வருவாங்க, வந்தோடனே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்தால் மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கலாம், இருபதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வருவாங்க. மொதல் மாதமே வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபா லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பயந்து ஓடிடுறாங்க. ஆஹா, மார்க்கெட்னா வந்து ச இப்படி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, பயத்தில் போயிடுவாங்க. அதுலேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பயந்துட்டு போயிடுவாங்க. மீதி இருக்கிற ஒரு ஐம்பது சதவீதத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த மாதமும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஃபஸ்ட்லேயே பயந்து வெளியில் போயிடுறாங்க. மீதி இருக்கிற fifty to sixty percentage people வந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூடுதலாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு வருவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திருப்பி அவங்க ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அவங்களோட சம்பளத்தெல்லாம் லாஸ் பண்ணும்போது, இல்லை முதலீடை லாஸ் பண்ணும்போது இன்னும் ஒரு பத்து இருபது சதவீதம் பீப்புள் வந்து வெளியாயிடுறாங்க. ஒரு அறுபது சதவீதம் பீப்புள் இப்படியே வெளியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நாற்பது சதவீத பீப்புள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சில பேர்கிட்ட கால்ஸ் வாங்குறது, டிப்ஸ் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி போவாங்க. ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை கற்றுக்கிட்டு பண்ணுவோம், ப்ராப்பராக கற்றுக்க மாட்டாங்க. ப்ராப்பராக கற்றுக்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஏனோ தானோன்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்குறத, யூடியூப்பில் பார்க்குறதெல்லாம் வச்சு ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்து ஒரு சில பேர் சஸ்டெயின் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணிவிடுவாங்க, அதுலேயும் ஒரு இருபது சதவீத பீப்புள் வந்து வெளியாகிடுவாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடியது இன்னொரு இருபது சதவீத பீப்புளில் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி பேக் டெஸ்ட் பண்ணி எந்த ப்ராக்டிஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகுது, எந்த ஸ்ட்ராட்டஜிஸ் நல்லா ஒர்க் ஆகுது, மார்க்கெட்டில் ஆப்ஷன் ஜெயிக்குதா, இல்லை செல்லிங்கில் ட்ரேட் பண்ணலாமா, இல்லை ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாரி அதை திருப்பி திருப்பி பேக் டெஸ்ட் பண்ணி பண்ணி வரவங்க மட்டும்தான் மீதி இருக்கிற அந்த அஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளார வராங்க. எண்பது சதவீதம் இப்படியே வெளியில் போயிடுறாங்க. மீதி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இப்படி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ட்ரை பண்ணி மார்க்கெட்டில் அப்படி வரவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து சஸ்டெயின் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து ஒன் ஆஃப் the business தான். இப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். இப்போ யாராக இருந்தாலுமே ஒருத்தர் ஒரு வேலைக்கு ஒன்று போகிறாங்க அப்படின்னா, படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்கன்னே வச்சுக்கோ. அவங்களோட வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும், அஞ்சு வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தையா இருந்திருப்பாங்க. ஒரு நாலு வயசுலேயே மூணு வயசுலேயே ஸ்கூல் சேர்க்குறாங்க அப்படின்னா இருபது வய இரு ஒரு இருபது வயசு வரைக்கும் படிச்சு தான் ஆகணும். ஏன்னா பத்தாவது வரைக்கும் படிக்கிறதுக்கே வந்து பதினஞ்சு வயசு ஆகிடும். அப்புறம் பன்னெண்டாவது படிக்கணும்னா ஒரு டுவெல்த்து முடிக்கிறதுக்குள்ளார ஒரு செவன்டீன்த் ஏஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு டிகிரி முடிக்கணும்னா கூட இருபது வயசு கண்டிப்பாக ஆகிடும். அவங்க ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு தமிழ்நாட்டிலலாம் ஒரு ஆவரேஜாக பார்ப்போம். ஏன்னா நம்ம இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு ஆவரேஜான ஒரு வேலைக்கு போகணும்னா ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு முப்பதாயிரரூவா சம்பளத்துக்கு ஒரு படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இருபதாயிரம் சம்பளமே கிடைக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். இருபதாயிரம் சம்பளத்துக்குலேருந்து முப்பதாயிரம் சம்பளத்துக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்க இருபது வருஷம் செலவு பண்ணுறாங்க. இருபது வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு போகிறாங்க.
அந்த இருபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கே இருபது வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் தான் இதில் ஏர்ன் பண்ண முடியும், இதுக்கப்புறம் மார்க்கெட்டில் வந்து ஏஜ் பார் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய வகையில் மார்க்கெட்டில் வந்து உங்களோட கடைசி காலகட்டம் வரைக்கும் உங்கள் கையில் ஒரு லேப்டாப்பு, ஒரு மொபைலு, உங்கள்கிட்ட ஒரு நாலேஜு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட கடைசி காலம் வரைக்கும் உங்களால் மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இவ்வளோ தான். இப்போ ஒரு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு மந்த்து வந்து பார்த்திங்கன்னா twenty thousand salary, ten percentage increment அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸட் வச்சுருக்காங்க. ஆனால் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கேபிட்டலுக்கு தகுந்த மாரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஏர்ன் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கெட்டில் வந்து எந்த அளவுக்கு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்கணும். சரிங்களா? மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு ப்ராப்பராக கற்றுக்கணும். சரிங்களா? எவ்வளோ ஒரு இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா சம்பளத்துக்கே நம்ம இருபது வருஷம் படிச்சுட்டு தான் ஒரு வேலைக்கு வரோம் அப்படிங்கும்போது மார்க்கெட்டில் லைஃப் லாங்கு பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு ஒரு வாரத்துலேயே பத்து நாள்லேயே மார்க்கெட்டில் கற்றுக்கிட்டு பெருசாக சம்பாரிச்சிட முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு யார்கிட்டையும் ஒருத்தவங்கள்ட்ட கற்றுக்கோங்க. ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ஃபண்டமெண்டல்னால் என்ன, டெக்னிக்கல்னால் என்ன, ஒரு சார்ட்டை அனலைஸ் பண்ணுறதுனா என்ன, ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக உங்களோட ஃபண்டை வந்து முதலீடு செய்யக்கூடாது. இப்போது நீங்கள் வந்து உங்கள் ஃபண்டை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒருத்தவங்களை நம்பி டக்குன்னு முதலீடு செஞ்சிடக்கூடாது. இப்போ நான்லாம் உள்ளார வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு சொல்லி தான் உள்ளார வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் உள்ளார வந்தோம். அப்போ வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப நான் ஆரம்ப காலகட்டத்தில் உள்ளார வரும்போதெல்லாம் ஒரு இருபதாயிரம் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட் நாளே ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா ப்ராஃபிட் தான் பண்ணோம். அப்புறம் போக போக அது ஆப்ஷனுக்குள்ளார போகும்போது மொதல் நாள் ப்ராஃபிட்டு, ஒரு ரெண்டு நாள் ப்ராஃபிட்டு, மூணு நாள் ப்ராஃபிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்மளோட க்ரீடினஸ் எப்போதுமே மார்க்கெட்டில் உள்ளார வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாபம் தான் எடுப்பாங்க. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு உள்ளார வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஒரு ஐம்பதாயிரரூவா எடுத்துகிட்டு வராங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளார வருவாங்க. அப்போது சத்த நேரம் வெயிட் பண்ணும்போது அவங்க ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரரூவா ப்ராஃபிட்டுக்கு போவாங்க. அப்போ சத்த நேரம் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வரும். அப்படி ஆர்வம் வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணி பார்ப்போம், வெயிட் பண்ணால் இன்னொரு ஆயிரரூவா கிடைக்குமே அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. அவங்க வெயிட் பண்ணுற நேரம் மார்க்கெட்டு அவங்க எதிர்பார்க்கறதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போயிடும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகும்போது லாஸ் வந்துடும். அந்த லாஸை வந்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நாளாக ஐநூறு ஐநூறுரூவா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா சேர்த்து வச்சு வச்சுருப்பாங்க. அது ஒரே நாளில் அந்த ரெண்டாயிரரூவா போகும்போது அதை அவங்க மனசு வந்து மனநிலை வந்து ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத போது என்ன ஆகும் அப்படின்னா அதை ரெக்கவரி பண்ணணும். நம்ம ஒரு வாரம் ட்ரேட் பண்ணது லாஸ் ஆகிடுச்சுன்னா ரெக்கவரி பண்ணோன்னே மார்க்கெட்டில் போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த ஃபைட்டிங் வந்து எமோஷ்னலாக மாறிடும். அது எமோஷ்னலாக மாறும்போது தான் என்ன ஆகும்னா நம்மளோட எமோஷனலோட ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்போதுமே மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலேஜ் தேவைப்படும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரண மனநிலை. எப்படின்னா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மனநிலை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் மார்க்கெட்டில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சைக்காலஜியோட ரொம்ப விளையாடுவாங்க. எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், ஒரு கேமில் கூட நான் ஒரு சின்ன ஒரு குட்டியாக ஒரு கதை ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு கேமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலசாலியாக இருப்பான். அந்த கேமில் வந்து நல்லா ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பான். அவனை வந்து ஜெயிக்க முடியல அப்படிங்கும்போது அவனை உளவியல் ரீதியாக அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை மற்றபடி வேறு ஏதாவது அவனை தாக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த களத்தில் வந்து அவனால் சரியாக வந்து அவனால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அவன் பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த களத்தில் வந்து தோற்றுருவான். அதேமாரி தான் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் உள்ளார இருப்பீங்க. ஆனால் வந்து பணங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் இழந்துட்டா திருப்பி கிடைக்காது. அப்போது பணத்தை வந்து முதலீடு செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐம்பதாயிரரூவா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தை பார்க்கும்போது ஐயாயிரரூவா லாபத்தில் இருக்கும்போதெல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அது ஐயாயிரரூவா லாஸில் காமிக்கும் போது உங்களோட சைக்காலஜி வந்து கொஞ்சம் கஷ்டமாகும். ஆஹா ஐயாயிரரூவா லாஸ் ஆகிடுச்சு, நம்ம அந்த செலவை பார்த்துருக்கலாம் இந்த செலவை பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட சைக்காலஜி யோசிக்கும். அப்போ ஐயாயிரம் பத்தாயிரமாக லாஸ் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சைக்காலஜி வந்து ரொம்ப இதாகும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பயத்தை காமிப்பாங்க மார்க்கெட்டில். அந்த பயத்தை காமிச்சிட்டு உங்களை ப்ராஃபிட்டை புக் பண்ண வச்சுட்டு அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும் ஒரு சில ப்ரோ ட்ரேடர்ஸாக இருக்கட்டும் அங்கே தான் வாங்குவாங்க. நீங்கள் விற்கிற இடத்துல தான் அவங்களுக்கு லிக்விடிட்டி கிடைக்கும். ஏன்னா வந்து நம்ம எடுக்கிறதுலாம் ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு நீங்கள் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இன்ஸ்டிடியூஷனுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் குவான்டிட்டி இருபதாயிரம் குவான்டிட்டி அப்படின்னு அவங்க ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு லிக்விடிட்டி கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயத்தை காமிச்சு எந்த இடத்துல உங்களோட எஸ்எல் இருக்கோ அங்கே போய் ஸ்டாப் லாஸை கன் பண்ணிவிட்டு அங்கேருந்து பை பண்ணிவிட்டு உங்களோட லாபத்தை உங்களோட நஷ்டத்தெல்லாம் அவங்க லாபமாக மாற்றிக்குவாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆகுனா அந்த சைக்காலஜிக்கு நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து செட் ஆகணும். அப்படி செட் ஆகும்போது தான் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ஜெயிக்க முடியும். அதனால தான் மார்க்கெட்டுக்கு ரெண்டு நாலேஜ் வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா சாதாரண மனநிலை வந்து சம்பாதிக்கணுங்கிற மனநிலை எல்லாருக்குமே இருக்கக்கூடியது தான். அடிஷ்னலாக மார்க்கெட்டுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல நம்மளை வந்து சோதிப்பாங்க, எந்த இடத்துல நம்மளோட எமோஷனலோட விளையாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபியர்னஸ் இல்லாமல் உட்காந்துருக்கணும். ஃபியர்னஸ் எப்போ வராது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கும் போது நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது உங்களை எமோஷனலாக உங்களால் யாராலையும் உங்களை ஏமாற்ற முடியாது. ஏன்னா மீதி உங்கள்கிட்ட தொண்ணூறாயிரம் இருக்குது. அப்படிங்கும் போது உங்களை வந்து எமோஷ்னலாக யாரும் உங்களை அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்கும்போது ஒரு பத்தாயிரத்துக்கோ இருபதாயிரத்துக்கோ ட்ரேட் பண்ணும்போது மொத்த லாஸே வந்தாலும் உங்களுக்கு இருபதாயிரம் தான் வரும். அப்போது மீதி இருக்கிற எண்பதாயிரத்தை வச்சு நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் மனசுக்குள்ளார. அப்போ உங்களால் எந்த எந்த ஒரு விஷயத்தாலையும் உங்களால் அடிக்க முடியாது. உங்களை எமோஷ்னலால் உங்களால் உங்களை வந்து அடித்து உங்களை வந்து வீழ்த்த முடியாது. அப்போ எப்போதுமே என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் எடுத்துகிட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற கேபிட்டலாக ஃபுல் முழுசாக எப்போதுமே யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எப்போதுமே கையில் வந்து ஒரு ஃபண்டு வச்சுக்கணும், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. எப்போதுமே நம்ம சேவிங்ஸ்க்கெலாம் வீட்டில் வந்து வச்சுருப்போம். ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சியாக இருக்கட்டும், ஒரு வெஹிக்கிள் எமர்ஜென்சியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சேவிங்ஸ்னு வச்சுருக்க மாதிரி ஒரு வச்சுருப்போம் தெரியுங்களா. அதே போல் மார்க்கெட்டுக்கும் எப்போதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சேவிங்ஸு, ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது எப்போதுமே அக்கௌண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளோட கேபிட்டலை எப்போதும் முழுசாக வந்து முதலீடு செய்யக்கூடாது. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட ஒன் லேக் கேபிட்டல் இருக்குது அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். அந்த ஐம்பதாயிரத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ட்ரேடர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கணும். நான் உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து பொதுவாக நான் கலந்த எல்லாமுமே கலந்து ட்ரேட் பண்ணுற ஒரு மெத்தடாக சொல்கிறேன். ஒரு ஐம்பதாயிரத்துக்கு நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்க NIFTY ஃபிஃப்டி இண்டெக்ஸில் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு நீங்கள் வாங்கும்போது ஒரு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரத்துக்கு நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லாட்டு தான் வந்து இண்டெக்ஸை வந்து ஹெட்ஜிங் பண்ணணும். நீங்கள் சப்போஸ் இன் ஆப்ஷனுங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாக்ஸ் வாங்குறத அந்த ஸ்டாக்ஸ் வந்து லாஸுக்கு போகும்போது மார்க்கெட் பெருசாக விழுகும் போது நம்மளோட போர்ட்ஃபோலியோவை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக ஹெட்ஜிங்காக கொண்டு வரப்பட்ட விஷயந்தான் வந்து ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் எப்போதுமே என்ன பண்ணணும்னா அந்த ஹெட்ஜிங் பர்பஸ்க்காகவும் நம்மளோட கேப் நம்மளோட போர்ட்ஃபோலியோவை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் பெரும்பாலானோர் என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த ஆப்ஷனை மட்டுமே எடுத்து சம்பாதிக்கிறதா இமிடியேட்டாக ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத மட்டுமே எடுத்துக்கிட்டு அதில் மட்டுமே ட்ரேட் பண்ணிடுறாங்க. ஒரு ஐம்பதாயிரத்தை என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணணும். நல்ல ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு ஐம்பதாயிரத்தில் உங்களுக்கு ஒரு மாதத்தில் ஒரு ஐயாயிரமோ ஒரு மூவாயிரமோ நாலாயிரமோ ப்ராஃபிட் வரும்போது அந்த ஐயாயிரம் லாபம் வருது பார்த்தீங்களா, அதை தான் ஆப்ஷனில் நீங்கள் வந்து ரிஸ்க்காக எடுக்கணும். அதுவே எடுக்கக்கூடாது. ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு கண்டினியூவாக ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஸ்விங் ட்ரேட் பண்ணி பண்ணி என்னன்னா, ஏன்னா இப்போலாம் வந்து ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ்லாம் கொடுக்குது. கரெக்டான ஸ்டாக்கை சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கெலாம் நிறைய ஃபில்டர் இருக்குது, ஃபில்ட்ரேஷன்லாம் இருக்குது. ப்ராப்பராக மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி டெக்னிக்கலாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்டாக்கை பாட்டம் அவுட்டில் எடுக்கும் போது என்ன ஆகுனா ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒரு நாளைக்கு இருபது பர்சன்டேஜ் அப்பர் சர்க்கியூட்லாம் ஸ்டாக்ஸ்லாம் அடிக்குது. நல்ல ஸ்டாக்ஸை நம்ம சூஸ் பண்ணும்போது இருபது பர்சன்டேஜ் வேணாம், அஞ்சு பர்சன்டேஜ் டு பத்து பர்சன்டேஜ் கிடைக்கட்டும். ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்டாக் மூணு ஸ்டாக்கில் நம்ம ட்ரேட் பண்ணாலே இருபது டு முப்பது ஒரு அப்பர் சர்க்கியூட் அடிக்கிற ஸ்டாக்காக ஒரு அப்பர் சர்க்கியூட் போதோ ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதெல்லாம் எடுக்கும்போது ஒரு பத்து பர்சன்டேஜ் ரிட்டர்ன் எடுத்தால் கூட ஐம்பதாயிரத்துக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மூணு நாலு மாதம் நீங்கள் இருபதாயிரம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆப்ஷனில் ஒரு ஐயாயிரம் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷனோட ரிஸ்க் ரிவார்டு உங்களுக்கு தெரிய வரும். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்டாக்ஸில் ஒரு ஐயாயிரமா ஐயாயிரமா எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் உங்களுக்கு டைம் ஆயிருக்கும். அதை ஆப்ஷனில் போய் எடுக்கும் போது வந்து அந்த ஐயாயிரம் பத்தாயிரமாவும் டபுள் ஆகும். அதே நேரத்தில் ஐயாயிரம் லாஸும் ஆகும். அப்போ தான் தெரியும் ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அதை வந்து ஒரு ஆப்ஷனில் எந்த அளவுக்கு ஈஸியாக விட்டுடுறோம் அப்படிங்கிறது. மேக்ஸிமம் ஆப்ஷனில் வந்து எப்போதுமே உங்களோட போர்ட்ஃபோலியோவை ஹெட்ஜிங் பண்ணுறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஸ்டாக்ஸுக்கும் ஆப்ஷனுக்கும் என்ன பெனி என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு சின்ன அதுக்கும் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு கடவுள் வந்து ஒருத்தவனுக்கு வரம் கொடுக்கும்போது சொல்லுவாங்களாம், உனக்கு ஒரே டைமில் உனக்கு வந்து இத்தனை லட்சம் பணம் வேணுமா, இல்லை உனக்கு ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஒரு ரூபா தருவேன், நாளைக்கு அந்த பணம் வந்து இரட்டிப்பாகும், ரெண்டு ரூபாயாகும், அதே பணம் அடுத்த நாள் நாலு ரூபாயாகும், அதே பணம் அடுத்த நாள் பதினாறு ரூபாயாகும், அதே நாள் அடுத்த பணம் அப்படியே மல்டிபிள் ஆகிட்டு போவோம், எந்த வாரம் உனக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்களாம். ஒரே நாளில் எனக்கு ஒரு லட்ச ரூபா வேணும்னு ஒருத்தன் வாங்கிட்டு போவானா, அந்த ஒரு லட்ச ரூபாயே வச்சுக்கிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு தான் சம்பாதிக்க முடியும். அதே மல்டிபிள் ஆகுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டாக மாறும், ரெண்டு நாலாக மாறும், ரெண்டு நாலு எட்டாக மாறும், எட்டு பதினாறாக மாறும், பதினாறு இரநூத்தி ஐம்பத்தாறாக மாறும். அதுக்கப்புறம் வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு இரநூத்தி ஐம்பத்தாறு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சாயிரமாக வரும். அறுபத்தையாயிரத்தில் மல்டிபிள் பண்ணிங்கன்னா அது கோடியில் போய் நிற்கும். அதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைமில் நீங்கள் வருது அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா அப்படின்னா அது வரும், வராமலும் போகும். அதுக்குன்னு ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இருக்குது. ஆப்ஷனில் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது, அதுக்கு தகுந்த ப்ராக்டிஸ் இருக்கணும், சரிங்களா? ஏன்னா மார்க்கெட்டுக்குள்ளார உடனே வந்த உடனே ஆப்ஷன் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். லக்கில் வேணா ஒரு நாள் ரெண்டு நாள் சம்பாதிக்க முடியும். அதே கண்டினியூவாக பத்து நாள் ஒரு மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ரிஸ்கியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷனுங்கிறது முயல் மாதிரி, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஓடும் போது வேகமாக ஓடும், ஓடிட்டு எங்கேயாவது போய் மரத்தடியில் போய் படுத்துக்கும். அதே வந்து ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் வேகத்தில் போகிற மாரி பொறுமையாக போனாலும் டார்கெட்டு அச்சீவ் ஆகிடும். இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னா மாதம் ஒரு ஐயாயிரரூவா உங்களோட ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முதலீடு செஞ்சீங்கன்னா நான் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் கூட எடுக்க முடியும். நான் ஒரு சில ப்ரூஃப்லாம் நான் வந்து இங்கே என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடுறேன். ஆப்ஷனில் வந்து ஒரு அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ணி அதில் என்ன month or month month profit வந்திருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். அதே நேரத்தில் ஸ்டாக்ஸில் என்ன மாதிரி one month last one month profit வந்திருக்குன்னு ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு ஒன் லேக் ஆப்ஷன்லேயும் ஒன் லேக்கு ஸ்டாக்ஸ்லேயும் ட்ரேட் பண்ணி தனித்தனி அக்கௌண்ட்டில் என்ன ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னா, ஆப்ஷனில் பண்ணுறது ஒன் லேக் வச்சு ஒன் லேக்கும் எடுக்க முடியும். ஆனால் வந்து அது நம்ம ட்ரேட் பண்ணுறோம், நம்மளுக்கு பண்ண தெரியுது அப்படிங்கிறதுனால எடுக்க முடியும். அதே பண்ண தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராமல் போய்டும். அதே ஸ்டாக்ஸ்லேயும் ட்ரேட் பண்ணேன், ஒரு ஒன் லேக் வச்சு நம்ம பண்ணும்போது twenty percentage to twenty two percentage கூட ரிட்டர்ன் வந்திருக்கு. அது எப்போதுமே வந்து ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போதுமே நிலைக்கும். ஆனால் ஆப்ஷனில் ஒரு இந்த மாதம் ஒரு லட்சம் வந்தது அடுத்த மாதமும் ஒரு லட்சம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ரிஸ்கியாக தான் அமையும். நான் அதோட ரெண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் லாஸ்ட் மந்தோட பிஎன்எல்ல நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது ஆப்ஷனும் பண்ண முடியும், ஸ்டாக்ஸும் பண்ண முடியும். இருந்தாலும் தெரியாதவங்க வரீங்கல்ல, தெரியாதவங்களாம் ஒரு சில பேர் வராங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஆப்ஷன் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து மார்க்கெட் வந்து எல்லா நாளும் எல்லா விதம் ஒரே மாதிரியே ட்ரேட் ஆகாது. மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபது ட்ரேடிங் செக்ஷன் இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சு ட்ரேடிங் செக்ஷன் மார்க்கெட் கன்சல்டேஷனாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு ட்ரேடிங் செக்ஷன் மட்டும்தான் மார்க்கெட் வந்து வைலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும். அந்த அஞ்சு ட்ரேடிங் செக்ஷன் தான் ஆப்ஷனில் ப்ராஃபிட் கொடுக்கும். மீதி பதினஞ்சு நாளும் என்ன செய்யும்னா ஆப்ஷன் செல்லருக்கு தான் ப்ராஃபிட் கொடுக்கும். மீதி இருக்கிற எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா சைட்வேஸில் மார்க்கெட் ட்ரேட் ஆகிற அன்றைக்கி ஆப்ஷன் செல்லருக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். மார்க்கெட் இந்த அஞ்சு நாள் மட்டும்தான் வந்து என் எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். மாதத்தில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மட்டும்தான் வைலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும். அன்றைக்கி தான் ஆப்ஷன் வந்து பெருசாக மூவ்மெண்ட் கொடுத்துருக்கோம். அன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா போயிருக்கும், நூறுரூவா ப்ரீமியம் இரநூறுவா போயிருக்கும், இரநூறுவா ப்ரீமியம் ஜீரோவும் ஆயிருக்கும். சரிங்களா? அதை அதை பார்த்துட்டு அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம எடுக்கக்கூடிய ட்ரேடு ஒரே நாளில் ஹீரோ ஆகிடுமா ஹீரோ ஆகிடுமான்னு எடுத்தோன்னா கேபிட்டலில் தான் காலியாகும். ஏன்னா கேபிட்டல் இருந்தால் தானே சம்பாதிக்க முடியும். அதனால வேண்டி எப்போதுமே வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதனால ப்ராப்பராக கற்றுக்கோங்க. ஆப்ஷன் வந்து செல்லிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாள் ஃபேவராக இருக்கும் மார்க்கெட்டு. ஆப்ஷன் வந்து அஞ்சு நாள் தான் ஃபேவராக இருக்கும். அதனால எந்த டேட்டில் எந்த டைம் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸ்விங் ட்ரேடு என்னன்னைக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விங் ட்ரேட்லாம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான செக்டார் வந்து மேலே ஏறும். என்னைக்கு எந்த செக்டார்ஸ் மேலே வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த செக்டாரில் இன்றைக்கி எந்த ஸ்டாக்ஸில் வால்யூம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ட்ரேட் பண்ணும்போது ஸ்விங் ட்ரேடில் நல்லா ரிட்டர்ன்ஸ் வரும். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மார்க்கெட்டில் வந்து ஒரு சில டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்களுக்கும் மார்க்கெட்டை ஆல்ரெடி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும். பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு ஸ்விங் ட்ரேட்னா என்ன, ஆப்ஷன் என்ன, ஆப்ஷன் செல்லிங்னா என்னென்னு புரிகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அதனால பார்த்துக்கோங்க. எந்தெந்த மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரி ட்ரேட் பண்ணுமோ அந்தந்த மார்க்கெட்டில் அந்தந்த மாதிரி ட்ரேட் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். வந்த உடனே நான் புதுசாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஆரம்பத்திலே வரவங்க வந்து ஆப்ஷன் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாரி வராதிங்க. ஏன்னா கேபிட்டலுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது மார்க்கெட்டில் வந்ததுக்கப்புறம் சம்பாதிச்ச பணத்தை விடுறது, சம்பாதிச்சதுலேருந்து லாபத்தில் விடுறதுங்கிறது ஒரு பிரச்சனை. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா லாபத்தில் ரிஸ்க் எடுக்கிறதுன்னு மார்க்கெட்டுக்குள்ளார உள்ளார வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பெரிய கோடீஸ்வரங்களாக மார்க்கெட்டில் வரமாட்டாங்க.
வரும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டோட வருவாங்க. இதுலேருந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் கிடைச்சா நம்மளோட குடும்பத்துக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிற மாரி தான் வருவாங்க. அப்படி வரவங்களுக்கு இதில் லாஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உளவியல் ரீதியாக மன ரீதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பாதிப்பை உண்டு பண்ணும். அதுதான் வந்து சைக்காலஜியாக என்ன பண்ணுன்னா அவங்கள ஓவர் ட்ரேட் பண்ண வைக்கும். ஐயாயிரம் ரூபா லாஸ் அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் அந்த ஐம்பதாயிரத்தையோ ஒரு லட்சையோ எடுத்துகிட்டு வரதை விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் ஆரம்பத்தில் உள்ளார வரவங்க இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மெத்தடில் உள்ளார வாங்க, சரிங்களா? அதுதான் என்றைக்குமே மார்க்கெட்டில் வந்து கை கொடுக்கும். அதுக்கப்புறம் வர லாபத்தில் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் நான் அந்த வீடியோ ரெடி பண்ணுறதுக்கான ஒரு உள்கருத்து, சரிங்களா? உள்ளார வரும்போது ஒரு இன்வெஸ்டராக உள்ளார வாங்க. இன்வெஸ்ட் பண்ணுற உள்ளார வந்துட்டு அதில் வர லாபத்தில் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து ப்ராப்பராக உள்ளார மார்க்கெட்டுக்குள்ளார வரவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து நல்லாவே கை கொடுக்கும். ப்ராப்பராக மார்க்கெட்டை கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஆப்ஷன் பண்ணுங்கள், Option selling பண்ணுங்கள், இல்லை Stock option பண்ணுங்கள், எது வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் ப்ராப்பராக மார்க்கெட்டை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வாங்க. ப்ராப்பராக மார்க்கெட்டை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து லைஃப் லாங் உங்களுக்கு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக அமையும், சரிங்களா? அதே நேரத்தில் ஒரு நண்பர்லாம் ஒரு சில பேர்லாம் கேட்டிருந்தாங்க, லோன்லாம் வாங்கி ட்ரேட் பண்ணலாமா அப்படின்ட்டு. நான் அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்லிடுறேன். லோன் வாங்கிலாம் வந்து தயவு செஞ்சு யாரும் ட்ரேட் பண்ணாதீங்க. கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி அந்த மாரிலாம். ஏன்னா மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, உள்ளார எப்போதுமே வந்து மார்க்கெட்டுக்குள்ளார வரும்போது கமிட்மெண்ட்டோட வராதிங்க. டெய்லி நான் இப்போ நான் இந்த மாதம் ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வரேன், எனக்கு இந்த மாதம் இதுலேருந்து எனக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து அந்த இஎம்ஐ நான் கட்டணும் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் ஆகிடும். சப்போஸ் மார்க்கெட் வந்து ஒரு பெரிய கிராஷ் வருது, அப்போ என்ன ஆகிடும், உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மந்த் ஆகிடும் மார்க்கெட் வந்து திருப்பி உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து மேலே வரதுக்கு. அப்போ என்ன ஆகிடும், ஆஹா இதே நம்ம ஆப்ஷன் பண்ணியிருந்தோம்னா இமிடியேட்டாக நமக்கு ஒரு ப்ராஃபிட்டாக வந்திருக்கும் அப்படிங்கிற மனநிலையில் என்ன பண்ணுவீங்க, ஸ்டாக்கை விற்றுட்டு இமிடியேட்டாக மார்க்கெட்டோட சண்டை போட ஆரம்பிப்பீங்க. அந்த சண்டை போட ஆரம்பிக்கும் போது உங்களோட எமோஷனல் பில்ட் ஆகிடும். எமோஷனலோட மார்க்கெட்டு என்ன பண்ணிடும், உங்களோட சண்டை போட ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணும், லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால எப்போதுமே வந்து எந்த கமிட்மெண்ட்டோடையும் பணத்தை உள்ளார எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்குள்ளார வராதிங்க. அது எப்போதுமே வந்து ரிஸ்கியாக அமையும், சரிங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு வர பணம் வந்து எப்போதுமே வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கவே கூடாது. அந்த கமிட்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் வேலைக்கு ஆகாது. ஒரு லோன் ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா லோன் எடுக்கிறீங்கன்னா மாதம் இதுலேருந்து பத்தாயிரம் ரூபாயை கட்டி நான் ஒரு ஒரு வருஷத்தில் அந்த லோனை அடைச்சிருவேன் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட்டோட வந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. அந்தமாரி ஒரு தப்பை யாரும் செய்யாதீங்க. செஞ்சால் அது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எமோஷனலில் கொண்டு வந்துவிடும். இன்வெஸ்டராக உள்ளார வாங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, அப்படிங்கும்போது உங்களோட ஒரு அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகும்னா, கண்டினியூவாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு மாதம் ப்ராஃபிட் இல்லைனாலும் மார்க்கெட்டு மேலே வரும்போது அஞ்சாவது மாதமோ ஆறாவது மாதமோ நல்ல ப்ராஃபிட் வரும். இதை நீங்கள் கண்டினியூவாக தொடர்ந்து செய்யும் போது நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் தொடர்ந்து செய்யும் போது உங்களுக்கு பெரிய லெவலில் ப்ராஃபிட் வந்து நிற்கும். சரிங்களா? அதனால் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக உள்ளார வாங்க. அதில் வர லாபத்தில் ஆப்ஷன் பையிங்கும் ஆப்ஷன் செல்லிங்கும் பண்ணுங்கள். அதுவும் ப்ராப்பராக கற்றுக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ மந்த் வந்து பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு பேப்பர் ட்ரேடுக்குலாம் நிறைய ஆப் இருக்குது. ஃப்ரண்ட் பேஜ்னு நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லுவேன். ஆப்ஷன் ட்ரேட்லாம் பண்ணுற மாரி இருந்தால் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு த்ரீ மந்த்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ரியல் ட்ரேடுக்கு வாங்க. உங்களோட கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சதுன்னா அப்படின்னு உங்களோட ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரியல் ட்ரேடுக்கு வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதுதான் இப்பயும் சொல்கிறேன். எப்போதுமே வந்து மார்க்கெட்டுக்குள்ளார வரும்போது ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டூ டு த்ரீ மந்த்து ஒரு ஒன் இயர் கூட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஆப்ஷனு, ஃப்யூச்சரு, செல்லிங்கு அந்த மாதிரிலாம் வாங்க. சரிங்களா? ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து பர்சன்டேஜ் வேணும், அஞ்சு பர்சன்டேஜ் வேணும் ஆப்ஷனில் வராங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு மார்க்கெட்டுக்குள்ளார வராதிங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் மார்க்கெட்டில் வந்து கம்மியாக ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியும். கடைசி ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நீங்கள் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு ரிஸ்க்கு எடுத்து நீங்கள் ப்ராஃபிட் வேணும், ஒரு நாளைக்கு பத்து பர்சன்டேஜ், ஒரு மாதத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ரிஸ்க் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களோட லாபத்தை வந்து கம்மியாக போதும், எனக்கு வந்து மந்த்துக்கே வந்து டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நல்லா கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு தொ கண்டினியூவாக இப்போ மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக அமையும். இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து இயற்கே வந்து பார்த்திங்கன்னா செவன் டு எயிட் பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ஒரு மந்த் ஆர் மந்த் ஒரு டூ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் எடுத்தீங்க அப்படின்னா இயர்லியாக பார்க்கும்போது twenty percentage to twenty four percentage return கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய நல்ல ரிட்டர்ன்ஸாக இருக்கும். நீங்கள் ஒரே மாதத்துலேயே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வேணும், ஒரு நாளைக்கு அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் வேணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வேணும்னு நினைக்கிறீங்க, அதே அளவுக்கு லாஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். சரிங்களா? ஆப்ஷன் பண்ணக்கூடாது, பண்ணவே லாஸை ப்ராஃபிட்டே வராது அப்படிங்கிறதுக்காக சொல்ல, பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், முயற்சி பண்ணி பார்க்கணும். முயற்சி பண்ணி பார்த்துட்டு முடியல அப்படின்னா பயிற்சியில் இறங்கிடணும். பயிற்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ப்ராப்பராக மார்க்கெட்டை வந்து கற்றுக்கோங்க.
வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. நான் வீக்லி ஒன்ஸ் வந்து என்னோடய அனுபவங்களை உங்களுக்கு நான் வீடியோவை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வச்சுருக்கேன். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எதுவும் கட்டாயம்லாம் கிடையாது. லோ ப்ரோக்கரேஜாக இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்களும் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ராப்பராக கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபியர்னஸ் இருக்காது. லாஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் குறைவாக இருக்கும். மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லித்தரத்துக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். லைஃப் லாங் மார்க்கெட்டில் ஜேர்னி பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.